வணக்கம். ஒன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு எம் அனைவரது அன்பிற்கு உரியவரான அமரர் தெய்வானைப்பிள்ளை சிதம்பரப்பிள்ளை அவர்களின் திதி நாளை முன்னிட்டு அன்னாரது ஆத்மா நித்திய அமைதி பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். வாழ்ந்த காலத்தில் அறநெறியோடும் அன்புடனும் வாழ்ந்து மறைந்த அன்னாரது நற்பண்புகள் என்றும் எம் நினைவுகளில் நிலைத்திருக்கும். அன்னாரது ஆத்மா இறைவனடி சேர்ந்து சாந்தி அடைய மனமார வேண்டுகிறோம். அன்னாரது திதி நிகழ்வை முன்னிட்டு டென்மார்க் நாட்டில் வசிக்கும் அவரது அன்பு மகள் திருமதி தங்கா கருணானந்தர் அவர்கள் தனது தாயாரின் நினைவாக மாதகல் கிராமத்தில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ நிதியுதவியினை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். தாய் மண்ணிலுள்ள முதியவர்களின் பசியாற்றும் நோக்குடன் புலம்பெயர் தேசத்திலிருந்து திருமதி தங்கா கருணானந்தர் அவர்கள் காட்டிய இந்த உன்னதமான கருணைக்கும் ஈகைக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்ற வள்ளுவர் வாக்கிற்கு இணங்க இப்பணியை செய்த தங்கா கருணானந்தர் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் இறைவன் சகல ஐஸ்வர்யங்களையும் நீண்ட ஆயுளையும் வழங்கி அருள வேண்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.